அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஏசாயா 51ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அதன் பின்பகுதியிலே, மனுஷனுடைய நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நீங்க என்ன செஞ்சாலும் ஒரு கூட்டம் நல்லவன் சொல்லும், ஒரு கூட்டம் மோசமானவர்கள் என்று சொல்லும். இந்த உலகத்துல நிறைய பேர் பல போராட்டங்களை போராடி ஒவ்வொரு நாளும் மேலே எழும்பி வரும்போது அவங்கள குறித்து சிலர் சொல்லுகிற வார்த்தைகள், தூஷணங்கள் அவங்க இருதயத்தை ரொம்ப உடைஞ்சு போக பண்ணும். இது குடும்பத்தில் இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், சுற்றுப்புறங்களில் இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். யாரோ சிலர் அவங்கள குறித்து தூஷிக்கிற வார்த்தைகளை கேட்கும்போது ரொம்ப உடைஞ்சு போயிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க, பாஸ்டர் என்னை குறித்து இப்படி பேசுறாங்க, நான் செய்யாததை சொல்றாங்க, என் உள்ளம் உடைந்து போகிறது, ரொம்ப கலங்கி போறேன். நான் ஜெபிக்க உட்காரும் போது அவங்க தூஷணம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, என்னை நிந்தித்த வார்த்தைகள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, என்னால ஜெபிக்க முடியல பாஸ்டர், ஜெபிங்கள், எனக்காக ஜெபிங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ தூரம் அந்த உள்ளம் உடைந்து போயிருக்கும். ஒருவேளை நீங்களும் அப்படி இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, பயப்படாதிருங்க. அவர்கள் தூஷிக்கும் தூஷணங்களுக்கும் நிந்தைக்கும் கலங்காமலும் பயப்படாமலும் தைரியமா இருங்க. நமக்கு சாட்சி கொடுக்கிறது மனிதர்கள் அல்ல, தேவன் தான் நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். ஓராயிரம் பேர் நம்மளை குறித்து சாட்சி கொடுத்தாலும் அது ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாது. நம்முடைய தேவன் கொடுக்கும் சாட்சியே மேலான சாட்சி. அல்லேலூயா. பாருங்க, தாவீது எவ்வளவு நல்ல மனிதர், நல்ல தேவனோடு கூட உறவு வைத்திருந்த, ஐக்கியம் வைத்திருந்த மனிதர். அவருக்கே நிறைய பிரச்சனை, நிந்தனைகள், தூஷணங்கள் வந்தது. அவர் அப்சலோமுக்கு பயந்து போகிற போது சீமேயி வந்து தூஷிக்க ஆரம்பிப்பான். அவனுடைய வார்த்தைகள் கொஞ்சம் தான் எழுதப்பட்டிருக்கிறது. இரத்த பிரியனே, பேலியாளின் மகனே, துஷ்டனே, ஒளிந்து போ, ஒளிந்து போன்னு சொல்லி தூஷிக்க ஆரம்பிப்பான். கூட இருக்கிறவங்களே, ராஜா ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் அவனை வெட்டி போடுறேன்னு சொல்லுவாங்க. ஆனா தாவீது சொல்லுவார், அவன் தூசிக்கட்டும், கர்த்தர் அவனை தூசிக்கும்படி அனுமதித்திருக்கிறார். ஒருவேளை அவன் தூஷணத்தை கேட்டு என்னை மறுபடியும் என்னை கொண்டு வந்தால் நலமாயிருக்கும். அப்படியே ஆண்டவர் செய்வார். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமா தூஷிக்கிறாங்களோ, உங்கள் இருதயத்தை கலங்க பண்றாங்களோ, அவங்க மத்தியில கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவங்க மத்தியில கர்த்தர் உங்களை நிலை நிறுத்துவார். நீங்கள் வெட்கப்பட்ட இடத்திலே தேவன் உங்களை உயர்த்துவார். வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். எசேக்கியா ராஜாவுக்கு எவ்வளோ பெரிய நெருக்கம் வந்தது. அசிரிய ராஜா அவனுக்கு விரோதமாய் தூஷணங்களையும் பொல்லாத வார்த்தைகளையும் பேசுவான். கடைசியில அவனே அழிந்து போய்விடுவார். எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் தூஷிக்கிறார்களோ, நிந்திக்கிறார்களோ, கலங்காதிருங்கள். நிச்சயமா கர்த்தர் ஒரு நாளிலே உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். நம்ம எந்த விதத்திலும் யாரு என்ன சொன்னாலும் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. ஒரு காலத்துல யாரோ ஒருத்தர் சொன்ன வார்த்தைகள் அவ்வளோ தூரம் பரவாது. ஆனா இன்னைக்கு மொபைல் இருக்கு, மீடியா இருக்கு, தனக்கு வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஒவ்வொருத்தரையும் பேசி பயங்கரமா கலங்க பண்ணுகிறார்கள். இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சோர்வு உண்டாகிறது. ஆனா நம்ம நினைச்சுக்கணும், கர்த்தர் இதை அனுமதித்திருக்கிறார், அல்லது அவர்கள் தூஷிக்கிற போது கர்த்தர் கேட்டு என்னை உயர்த்துவார். அருமையான சகோதரா சகோதரி, யார் என்ன உங்களுக்கு சொன்னாலும் கலங்காதிருங்கள். உங்களுடைய ஐக்கியம் ஆண்டவரோடு கூட மாத்திரம் இருக்கட்டும். அவர் நமக்கு கொடுக்கிற சாட்சி போதுமானது. அந்த சாட்சியை நாம் எதிர்பார்ப்போம். அந்த சாட்சியிலே நாம் நிலை நிற்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை நித்திய ஜீவனுக்கு நடத்துவார். நாம் சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பு நிறைந்த பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்துக்காய் ஸ்தோத்திரம். எத்தனையோ பேர் இதை பார்க்கும்போது உள்ளம் உடைந்து போய், ஆண்டவரே என்னை நிந்திக்கிறார்களே, தூஷிக்கிறார்களே என்று சொல்லி கலங்கி போயிருக்கிறாங்களோ, அவங்க உள்ளத்தை நீங்க தைரியப்படுத்துங்கப்பா. அவங்கள குறிச்சு நீங்க சாட்சி சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே பயப்படாதே, தைரியமாயிருந்து நீங்க சொல்லுங்க. ஆண்டவரே உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது இருக்கட்டும். அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருவார்களாக, பலப்படுவார்களாக, சாட்சியாய் நிற்பார்களாக, நித்திய ஜீவனை சுதந்தரிப்பார்களாக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.